அம்மா வந்து பார்த்திங்கன்னா மாவுலாம் ரெடி பண்ணிட்டாங்க. இனிமேல் இலையில பிசைஞ்சு பூரணத்தை வைக்க வேண்டியதான். என்னென்ன பூரணம் அது? இது தேங்காய் பூரணம்,
தேங்காய், இது கடலப்பருப்பு, இது வந்து எள்ளு பூரணம்.
எல்லா மொத்தம் 3 பூரணம்.
ஆமாம்.
கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொண்டாடுவோம் இந்த விநாயகர் சதுர்த்தியை, அதை தான் வீடியோவாக எடுத்து காட்ட போகிறேன். இப்படி தான் நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வருஷம் வருஷம் கொண்டாடுறோங்கிறத தான் காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பெல்லாம் அம்மா பற்ற வச்சுட்டாங்க. அப்படியே வீடியோ தொடர்ந்து காட்டுறோம் வாங்க. கொழுக்கட்டைக்கு முக்கியமே வந்து பார்த்திங்கன்னா பூசணி இலை தான். நாங்கள் வருஷம் வருஷம் இந்த பூசணி இலையில தான் கொழுக்கட்டை பண்ணுறது.
போதும், அப்படி வச்சுக்கோங்க.
காட்டுமா இலைய? பெருசாக இருக்கா ஓரளவு?
இலைலாம் பெருசாக தான் இருக்குது. போதும் நமக்கு இந்த இலையை ரெண்டும் போதும்.
இன்னொரு கொத்து அடிச்சு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே தான் இந்த வேலியை தாண்டினாலே பூசண மரம் இருக்குது. அதனால நம்ம அலைய தேவையில்ல. பழைய வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் பூசண இலைக்கு அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டியதாக இருக்கும். இப்போ உடச்சாச்சு.
பார்த்துப்பா, அது முடியாது. பார்த்து தோலோடு இருந்தது.
அருவா வேணுமா தம்பி? வாங்கிக்குமா.
போதும் ஐயா.
போதும் ஐயா.
போதும். நீனா யாரை விட
காட்டுமா. பூசண இலையை உடச்சாச்சு.
ஆயுமா இலையா எல்லாமே பெருசாக தான் இருக்குது.
ம்.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மாவுலாம் ரெடி பண்ணிட்டாங்க. இனிமேல் இலையில பிசைஞ்சு பூரணத்தை வைக்க வேண்டியதான். என்னென்ன பூரணம் அது? இது தேங்காய் பூரணம்,
தேங்காய், இது கடலப்பருப்பு, இது வந்து எள்ளு பூரணம்.
எல்லா மொத்தம் 3 பூரணம்.
ம். ஆமாம்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணி 6:50. நாங்கள் எப்போதுமே காலையிலேயே விநாயகர் சதுர்த்தியை கொழுக்கட்டை சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிடுவோம். இப்போ நாங்கள் அடுத்தடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூரணம் மடித்து வச்சது. இவ்வளோது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து 3 பூரணமும் கலந்ததாக இருக்குது. வேக வச்சு சாப்பிட்றப்ப யாருக்கு என்ன பூரணம் வருதுன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு இதாக இருக்கும். சூப்பராக. அப்படியே இதை மட்டும் அடுப்பில் வைக்கலாமாம்மா?
அது செஞ்சுட்டு வச்சாலும் அதை செஞ்சுட்டு வைப்போம் அடுப்பில்.
ஆ, இதை வச்சுட்டா வேகும்.
வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ம்.
சரி. இட்லி போல் அப்படியே வச்சு மடிக்க வேண்டியதான்.
கோம்பு எதுக்கு சின்ன வேலை இருக்கு?
கோம்பு உரிக்கிறதுக்கு தானே?
ம். கோம்பு எடுக்கிறதுக்கு கையை வச்சு. கோம்பு இல்லைன்னா எடுக்க வைக்காது.
வந்து பார்த்தீங்கன்னா பூரணம் வச்சு மூடியாச்சு. இனிமேல் வெந்தா கொழுக்கட்டை. இனிமேல் அடுத்தது ரெடி பண்ணுமாமா அடுத்த தட்டுக்கு.
அடுத்தது குளிச்சுட்டு வந்தேன்னா வந்து நான் எடுத்து போடுவேன். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், பிள்ளையார் கோயிலுக்கு. பிள்ளையார் கும்பிட்டு
நான் தான் போகணும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கொழுக்கட்டையை வச்சு சாமி கும்பிட்டு வரணும். போய் குளிச்சுட்டு வந்தால் ரெடியாக இருக்கும் மக்களே. குளிச்சுட்டு வந்துடுறேன்.
குளிச்சுட்டு வா.
குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து கொழுக்கட்டை இருந்ததுன்னா கொழுக்கட்டை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு தேவையான பொருளையும் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சு. நல்லா பச்சையாக அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனாக ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த இலை போல தான் இந்த இலையும் பச்சையாக இருந்தது. வேக வச்சதும் இதோட சாயம்லாம், இலையோட சாயம்லாம் அப்படியே இதாயிடுச்சு. வெந்ததை வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். பிள்ளையார் கோயிலுக்கு எத்தனை வைக்கிற டிஃபன் பாக்ஸில்?
இதெல்லாம் கணக்கா எடுத்துட்டு போங்க, 5-6 எடுத்துட்டு போ.
வெந்த கொழுக்கட்டையை அப்படியே டிஃபன் பாக்ஸில் வச்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, அருகம்புல், 2 தேங்காய், அவுள் கடலை, இதெல்லாம் தான். இந்த வயிறு பையில் தான் வச்சு எடுத்துகிட்டு போனோம். அப்படியே எடுத்து வச்சுட்டு என்ன
இது கூட கையில் எடுத்துக்கலாம்.
காலையில் ஆரம்பித்து இவ்வளோ நேரம் ஆகுது.
செய்யணும்ல அப்புறம். இந்தா.
டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்குக்கு ஊற்ற எண்ணெய், அப்படியே பையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம விநாயகர் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஓ, கோயிலுக்கு போயிட்டு வரோம். நம்ம ஊர் கும்பாபிஷேகத்துக்கு இந்த இடத்துல வந்து என்ன சாமி வந்து லைட் செட்டிங்காக வைப்பாங்கன்னு நினச்சேன். விநாயகரே வச்சுருக்காங்க. பரவாயில்ல, இன்றைக்கும் விநாயகர் சதுர்த்தி லைட் செட்டிங்கும் விநாயகராக இருக்கார். நம்ம ஊர் கோயில் ஏற்கனவே நம்ம ஊர் வீடியோவில் காட்டியிருக்கோம். இங்கே தான் வந்து சாமியை மட்டும் போக போகிறோம்.
ஏதோ பூஜை பண்ணியிருந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், ஃபஸ்ட்டில் விநாயகர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் இது உள்ளே இருக்கும், மாரியம்மன் சாமி. இது வந்து முருகன் சிலை. மொத்தம் 3 இதுதான் அந்த கோயிலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா யாருமே இன்னும் வந்து கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிடல. நம்ம தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம் விநாயகருக்கு. ஸோ எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம கொண்டு வந்த தேங்காய் கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து பத்தி கொளுத்தி வச்சுட்டு இன்னொரு கொழுக்கட்டையில் அருகம்புல்லை வச்சுட்டு அம்மா கொடுத்த எண்ணெய் திரியெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா என்ன பண்ணுது? அம்மா இந்தா
விளக்கேத்துறேன். கொண்டா கொண்டு வாரேன்.
2 கொழுக்கட்டையும் என்னமோ தான் இருக்கு.
ம்
பாரதி பையன் என்னன்னு வாங்கினா சரி இந்தாடான்னு ஒரு கொழுக்கட்டை கொடுக்குறேன்.
ம்
எங்கள் அக்காவுக்கு என்னன்னு 2 வாங்கிட்டு போனான். சரி எங்கள் சாமி கும்பிட்றியா?
ம் கும்பிடுங்க. சூடா இருக்கு.
நம்ம பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்த பிறகு வீட்லேயும் கும்பிடுவோம். சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு வந்து எள்ளு பூரணம் வந்திருக்கு ஃபஸ்ட்டு. உனக்கு என்னப்பா வந்திருக்கு? கடலப்பருப்பா. நல்லா இருக்கா கொழுக்கட்டை?
சாப்பிட போறேன்.
சாப்பிடு. அம்மா ஆயாவுக்கு?
ம் ஆயாவுக்கு தான் கொடுக்கணும். நான் கொண்டு கொடுத்துட்டு வரலான்னு இருக்கேன்.
சரி,
சாப்பிட்றியா நீனா?
நான் எனக்கு போதும்.
இப்போதான் சாப்பாடு கொடுத்தேன்.
நல்லா இருக்கா?
ம்
கொழுக்கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு அப்பா நானும் ஃபஸ்ட்டே சாப்பிட்டோம். அம்மா இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நான் இப்போதான் கொழுக்கட்டை இப்போதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் சாப்பிட்றேன்.
வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, இதான் இன்னைக்கு காலையிலேயே கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு முடித்து சாப்பிட்டாச்சு. வேற என்ன வேலை இன்னைக்கு அம்மா?
ம்
அடுத்த கும்பாபிஷேகத்தை வேலை பண்ணணுமா?
அடுத்தது உண்மையாக வேலை இருக்கு.
பண்ணிக்கிட்டே இருக்கு ஒரு வாரமாக.
ம்
அதை துடைக்கிறேன் இதை துடைக்கிறேன் அப்படி இப்படின்னு.
அப்பயும் இன்னும் கொஞ்சம் வேலை இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அரை கட்டணும்.
ஸோ மக்களே, விநாயகர் சதுர்த்தி இப்படி தான் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இதே தான் இப்படி தான் கொண்டாடுவோம். இங்கே பாரும்மா. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. வணக்கம்.
வணக்கம்.